நாவை நாம் காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. சங்கீதம் முப்பத்தி நான்கு பதிமூன்று இப்படியாக சொல்கிறது, உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபடு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். ஆம், நாவை பொல்லாப்புக்கும் உதடுகளை கபடு வசனத்துக்கும் விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி, ஏனென்றால் வேதவசனம் சொல்கிறது, நாவானது ஆயுள் சக்கரத்தை கொளுத்து விடுமா, ஒருவராலும் அதை அடக்க முடியாது என்று சொல்லி வேதம் சொல்லியிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆகையினால் இதை அடக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தேவனிடத்திலே நாம் கிருபை பெற்றிருக்க வேண்டும். அந்த கிருபையை கேட்டு பெற்றுக்கொண்டு நமது நாவை அடக்கிக் கொள்வதற்கு தேவனிடத்திலே நாம் வேண்டுதல் செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று மூணு கூட இப்படியாக சொல்கிறது, கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசல்களை காத்துக்கொள்ளும். இப்படியாக வேதம் சொல்கிறது. மீண்டும் ஒரு விஷயம் இதை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடு